அங்கே இறங்கி 3 மைல் கிலோமீட்டர் கணபதிபுரம்.
ஓகே.
இதில் கூட வந்திருக்கேன், ஊதி இருக்கிறேனே அது இது எதில்.
ம்ஹ்ம்.
நல்ல பாம்பு தான் வரும், வேறு பாம்பு வராது.
உங்க பேரு?
முருகன்.
முருகன்.
நமஸ்காரம்.
ஓகே. இது எதுல செஞ்சது இது ஆக்சுவலா?
இது சொர்க்கா சாமி.
ம்.
இது இப்போ கிடைக்கிறது இல்லை. இது யார் வந்து இப்போ இந்த காலத்தில் வேற போட்டு பயிராகிறது இல்லை. இத்த அந்த கொடி கொடியாக வரும், நம்ம சாப்பிட்ற சொர்க்கா மாதிரி கொடியாக பறிஞ்சு காய் காய்க்குது. இதில் ஒரு 4-5 கலராக வரும். இப்படி புடி இருக்கிற மாதிரி, இப்படி நீட்டாக இருக்கிற மாதிரி, இந்த மாதிரியெல்லாம் வரும். இப்போ எங்கள் காலத்தில் எங்கள் அப்பா எங்கள் பாட்டன் காலத்தில் இருந்தது. இப்போ இந்த மாதிரி கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது.
ம். ம்.
எவ்வளோ பேர் கேட்டாங்க இந்த மாதிரி செய்து கொடுங்கன்னு. இப்போ கிடைக்கிறதே எனக்கே ஊதறதுக்கே கிடைக்கலங்க.
இந்த சொரக்கா பேர் என்னன்னு தெரியுமா?
மகுடி சொர்க்கான்னு தான் சொல்லுவோம்.
மகுடி சொரக்கா.
பேய் சொர்க்கா.
பேய் சொரக்கா.
பேய் சொர்க்கானா இது கிள்ளி வாயில் வச்சோன்னா ரொம்ப கசக்கும்,
கசக்கும்.
கசப்பு கசப்பு நம்ம வேப்ப இலை மாதிரி கசக்கும் இது.
கசப்பு. ம்.
வேட்டுங்களா? வணக்கம் வணக்கம் அண்ணாச்சி.
ஆ.
நாகராஜ முருகன்.